நான் வந்து இப்போது முருங்கைக்கீரை தொக்கு இல்லை அது சட்னின்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே அரைச்சி அப்படியே சாப்பிட்ற மாதிரி செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம முருங்கைக்கீரைலாம் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு வந்து ரொம்ப முத்தல் கீரையும் போடக்கூடாது, ரொம்ப எலசு கீரையும் போடக்கூடாது. ரெண்டும் மிக்ஸ் பண்ணி போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கீரைலாம். ரொம்ப துளுராக போட்டால் வழுவழுப்பாக இருக்கும், முத்தலாக போட்டால் அது ஒரு மாதிரி இருக்கும். அதனால் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி அந்த கிண்ணம் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, அது நிறைய ஆஞ்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்குவேன் நான். எடுத்து வச்சுட்டு நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டு அதில் நல்லா 4 ஸ்பூன் நான் வேர்க்கடலை எண்ணெய் தான் விட்டேன், அதான் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 4 ஸ்பூன் விட்டுருக்கேன். அதில் வந்து நம்ம சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடணும். சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டு நல்லா வதக்கணும். அந்த வெங்காயம் வந்து கலர் மாறணும் நல்லா. கலர் மாறினா தான் நம்மளுக்கு அந்த கீரை வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அந்தளவுக்கு நல்லா வதக்கிட்டு பூண்டு 4 பல் போட்டுடணும். அந்த வெங்காயம் கலர் மாறுற வரைக்கும் வதக்கணும். பாருங்கள் எவ்வளோ கலர் மாறிடுச்சு. இப்போ வந்து நான் மல்லி 1 ஸ்பூன் போட்டுட்டு, அதான் கொத்தமல்லி சொல்லுவேன் இல்லைங்களா, தனியா, சீரகம், மிளகு ஒரு அரை ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு அந்த எண்ணெயிலே நல்லா பொரிஞ்சிடும் அது. இப்போ வந்து கீரை போட்டுக்கணும். நான் அந்த கிண்ணத்தில் எடுத்து வச்சுருந்தேன் கீரை, அந்த கீரை ஃபுல்லாக அந்த எண்ணெயில் வந்து அந்த கீரை நல்லா பொரியணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். அந்த கீரையே கலர் மாறிடும் நல்லா. எண்ணெயில் பொரிஞ்சிச்சின்னா அந்த கீரையே கலர் நல்லா மாறி வந்துடும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். நல்லா பட பட படன்னு கடுகு பொரியுது பார்த்திங்களா, அந்த மாதிரி சவுண்டு கேட்கும் அந்த கீரை வதக்கும்போது நம்மளுக்கு. அந்த மாதிரி ஃபுல் கீரையும் சவுண்டு கேட்டால் தான் பொரிஞ்சிடுச்சின்னு அர்த்தம். அந்த அளவுக்கு நல்லா பொரிய வச்சிடணும். அதுக்காக தான் எண்ணெய் கொஞ்சம் கூடவே ஊற்றுனது நான். நல்லா வதக்கிடணும். பாருங்கள் நல்லா கலர் மாறிடுச்சு. எண்ணெயிலே எல்லா கீரையும் பொரிஞ்சிடுச்சு. கீரையும் அவ்வளோ போட்டும் கொஞ்சமாக ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு கீரை விடாத நல்லா பொரிஞ்சிடுச்சு. நம்ம அதுக்கு ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். தக்காளி ஒரே ஒரு தக்காளி எடுத்து வச்சுருந்தேன் நான், ஒரு தக்காளி அது போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு காஞ்ச மிளகா ஒரு 4 இல்லை ஒரு 5 போட்டுக்கலாம். புளி கொஞ்சமாக புளி போட்டுட்டு, கருவேப்பிலை இருந்தது கருவேப்பிலை கொஞ்சம், உப்பு, அந்த கீரைக்கு தேவையான உப்பு இதில் போட்டுடலாம். போட்டுட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கணும். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிட்டு, நான் வந்து ஆட்டுக்கல்லில் அரைச்சோம்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து மிக்சியில் தான் அரைச்சேன். சாதத்தோடு வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா வதக்கிட்டு நம்ம அரைச்சிடலாம். அது தக்காளி கொஞ்சம் வதங்கணும் இல்லைங்களா, அதுக்கு தான் கொஞ்சம் வெயிட் பண்ணுது. நல்லா வதக்கிட்டு மிக்சி ஜாருக்கு எல்லாத்தையும் மாற்றிக்கலாம். எல்லாத்தையும் மாற்றிட்டேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு போய் பல்ஸில் கொஞ்சமாக அரைச்சிடணும். பாருங்கள், அரைச்சிட்டேன். அது மசியாது, அதனால் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரன்னு அரைக்கணும். அது பாருங்கள், இந்த அளவுக்கு கொர கொரன்னு இருந்தால் ஓகே, போதும். ரொம்ப நைஸாக அரைச்சா வழுவழுன்னு ஆகிடும் கீரை. நம்ம திரும்பி இதை வதக்க தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும் கீரை. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. முருங்கைக்கீரை தொக்கு, முருங்கைக்கீரை தொக்குன்னு சொல்லலாம், சட்னின்னு சொல்லலாம். இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியாது. இதை அரைச்சி அப்பயே சாப்பிட்டுடணும். ஸ்டோர் பண்ணி வைக்கிறதா இருந்தால் அது வேறு மெத்தடில் செய்யணும். அதை இன்னொரு நாளைக்கு நான் அதை வீடியோ அப்லோட் பண்ணுறேன் உங்களுக்கு. இதை அரைச்சி அப்படியே சாப்பிட்ணும் நம்ம. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குதுன்னு சொல்லணும்.